நான் தமிழ் நான் தமிழ்நாட்டுக்காரி, நான் தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன். தமிழ் நான் தமிழ்நாட்டுக்காரி, தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன், தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன். முத தமிழ்நாட்டுக்காரரை ஏன் அனு தமிழ்நாட்டுக்காரரை ஏன் அனு ஏன் ஆதரிக்கலன்னு நான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்காரரை நான் ஏன் ஆதரிக்கலன்னு கேட்கிறேன். ஏன்னா தமிழுக்குன்னு தமிழுக்கு நீங்க தானே பேசிட்டு இருக்கீங்க. அதே சந்திரபாபு நாயுடு என்ன சொன்னார்னா, இன்னொரு மொழியை பேசுறது தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். மும்மொழியை அவர் ஆதரிக்கிறாரு, நீங்க மும்மொழியை ஆதரிக்கல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தமிழ் முக முகமூடி அணிந்து கொண்டு சிபிஆர் வருகிறாருன்னா என்ன அர்த்தங்க? நான் இந்த மண்ணில இருந்து கேக்குறேங்க, தமிழ் முகமூடினா என்ன? தமிழர் கிடையாது அவரு? தமிழ் இல்லாதவர் முகமூடி போட்டு வர்றாரா? தமிழ் பற்று என்ற உங்க முகமூடி கிழித்து எறியப்படுகிறது என்பதுதான் எனது கருத்து. அதனால தெலுங்குக்காங்க தெலுங்கு அப்படின்னு இல்ல, நம்ம மாநிலத்துல ஒருத்தர் நிக்கிறாரு, அது ஏன் ஆதரிக்கலன்னு கேட்கிறோம். அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா அதே சந்திரபாபு நாயுடும் சேர்ந்துதான் இந்த முடிவு எடுத்தார். நீங்க எப்ப மரியாதைக்குரிய சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க? எப்ப அறிவிக்கிறீங்க? முதல்ல அறிவிச்சிட்டீங்களா? ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அண்ணன் சிபிஆர் முதல்ல அறிவிச்சிட்டாரு. நீங்க அதுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணணும்னு இன்னைக்கு சுதர்சன் ரெட்டி அறிவிக்கிறீங்க. ஏன் சிதம்பரத்தை அறிவிக்கல? ஏன் திருச்சி சிவாவை அறிவிக்கல? ஆ, உங்களுக்கு தமிழ் வேட்பாளர் பொது வேட்பாளர் கிடையாதா? என்ன சொன்னாங்க? நான் ஒண்ணு சொல்றேன், நான் என்ன சொல்றேன்னா, தமிழ் வேட்பாளர் அறிவிக்கிறதுக்கு மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவித்தாங்களாம். அப்ப மம்தா பானர்ஜி எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்றதுக்காக தமிழ் வேட்பாளரை நீங்கள் தியாகம் செஞ்சிருவீங்க. இல்ல எங்களுக்கு தமிழ் வேட்பாளர் தான் வேணும்னு ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? சுதர்சன் ரெட்டி மேல நான் மரியாதை வச்சிருக்கிற மிக பிரம்மாண்டமான ஒரு நீதிபதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. இதே ஸ்டாலின் அவர்கள் திருச்சி சிவான் வந்தது இல்ல, மயில்சாமி அண்ணாதுரைன்னு வந்தது இல்ல, ஏன் சிதம்பரம்னு வந்தது இல்ல? கட்டாயம் ஒரு தமிழரை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்திய கூட்டணியும் தமிழரைத்தான் நிறுத்தி வைக்க வேண்டும் என்று ஏன் உங்களால் கூற முடியவில்லை? ஏன்னா நீங்க தானே தமிழ் வெறின்னு பேசுறீங்க, அதுக்காக நான் சொல்றேன். அதனால நீங்க தமிழரை நிக்க வைக்கல, தமிழரை ஆதரிக்கல. அதனால நிச்சயமாக ஸ்டாலின் அரசுக்கு இந்து மதத்தை பற்றி பேசுவதற்கோ, தமிழர்களை பற்றி பேசுவதற்கோ, சமூக நீதியை பற்றி பேசுவதற்கோ எந்த தார்மீக உரிமையும் இல்லை. விடுதலை சிறுத்தைகளை உங்க கூட்டணியில வச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் ரொம்ப பிரமாதமா இருக்கும், அவ்வளவுதான். அதனாலதான் உங்க கூட்டணி விட்டு வெளியே போக மாட்டேன். ஏன்னா பாஜக உள்ள வந்துரும்னு விசிகா சொல்றாங்க. விசிகா உள்ள வச்சுக்கிட்டு இருந்தா நிச்சயமா பாஜக நிச்சயமா வச்சு வெற்றி பெறுவோன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மிக மிக தவறான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டு இருக்கிறது.
நன்றி.
இப்ப நான் இப்போ இதை போட்டுருங்க, நான் தவெகவை பத்தி பேசினேன்னு வச்சுக்கோங்க, இதை எல்லாத்தையும் விட்டுட்டு பழைய பிடிச்சி தவெகவை பத்தி பேசி முடிச்சாச்சு நாங்க, பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு ஹாட் டாபிக் இதுதான். வன்னி அரசு பேசுனதும் ஸ்டாலின் ஐயப்பா கோயிலுக்கு போறதும் ஐயப்ப மாநாடுக்கு போறதுதான். அதனால இப்ப நான் விஜய் பத்தி பேச மாட்டேன்.
ஜெகதீப் தன்கர் ஜெகதீப் தன்கரை காணோம், மறைச்சு வச்சிருக்காங்க, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் விடுதலை சிறுத்தைகள் தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க.
அதை விட தீவிரமான பிரச்சனை நிறைய இருக்கு. அதுதான். சரி, போய் பார்க்க சொல்லுங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் தங்கர் மேல என்ன ஆசைன்னு நான் கேட்கிறேன். எத்தனை நாள் விடுதலை விடுதலை தங்கரை போய் தேடிக்கிட்டு இருந்தாங்க இவங்க?
தெரியல.
அது தெரியலன்னா தெரியாம இருந்துட்டு போட்டோம்.
துணை ஜனாதிபதி பதவி விலகின தெரியாம இருக்குமோ?
துணை முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் எங்க இருக்காருன்னு தெரியல அப்படின்றதான்
இந்தியா முழுவதுமே நான் என்ன கேட்கிறப்ப, அண்ணன் சிபிஆர் இன்னைக்கு துணை ஜனாதிபதி ஆக்குறதுல உங்களுக்கு அவ்வளவு கசக்குதா? உங்களுக்குலாம் மொத அவரை வறுக்கிறது உங்களுக்கு கசக்குதா?
அவர் ஏன் விலகினார், என்ன ரீசன்?
நீங்களாம் தமிழர்களான்னு நான் கேட்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையப்படுத்தி தான் இதை வந்து களமிறக்கப்படுது அப்படிங்கிறாங்க.
அப்படி நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, எங்களுக்கு ஆமா நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க.
அதுக்காக தான் தமிழருக்காக தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
ஒரு தமிழருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் மரியாதைக்குரிய மோடி அவர்கள். டங்கரை போய் தேடுன்னா போய் கேளுங்க, டங்கர் எங்க இருக்காருன்னு பாருங்க, போய் தேடுங்க. யாரும் ஒன்றும் சொல்லலையே, அதெல்லாம் நாங்க சொல்லி நாங்க இப்ப வேட்பாளர் தான் பத்தி பேச முடியும், ராஜினாமா செய்தவரை பத்தி பேச முடியாது.
கட்சி மறைச்சு வச்சிருக்கா, இது அவர் அவர் ஒதுங்கி இருக்காரா, என்ன என்ன சூழல்?
என்னால்
தமிழருக்கு ஜனாதிபதி வாய்ப்பு இருக்குமா ஃபியூச்சர்ல?
மொத துணை ஜனாதிபதிக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, அதுக்கப்புறம் ஜனாதிபதியை பத்தி பேசலாம்.
ஒரு தமிழருக்கு துணை பிரதமருக்கான வாய்ப்பு இருக்கா?
மொத துணை குடியரசுக்கு ஆதரவு கொடுங்க, அப்ப அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவீங்க. சமூக நீதி எங்க தேடி தேடி கண்டுபிடிப்பார்.
ஏற்கனவே வாஜ்பாய் இருந்தப்ப துணை துணை பிரதமர் அத்வானி இருந்தாரு. அதுக்கு பிறகு பிஜேபியில யாருமே இல்லாம.
மொத துணை குடியரசு தலைவருக்கு ஆதரவு கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேட்கலாம்.
ஒரு பள்ளி பள்ளி நிகழ்ச்சியில அனுராக் தாக்கூர் பேசும்போது விண்வெளியில முதல்ல பிறந்தது அனுமன் சொல்லி சொன்னாரு.
இருக்கிறத விட்டுட்டு
ஒரு பள்ளி நிகழ்ச்சியில இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றது நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பள்ளி நிகழ்ச்சியில் எங்க என்னெல்லாம் பேசுறாங்க, அவரு அவரோட நம்பிக்கையை சொன்னாரு, அவர் அவர் நம்பிக்கையை பேசினாரு, அதுக்கப்புறம் பின்வழி வந்ததுன்னு பேசியிருக்காரு.
இல்ல, அந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ஏத்துக்கிறீங்களா? இல்ல, அறிவியல் சார்ந்து சொல்லி புரிய ஒரு ஆன்மீகம் சார்ந்து அங்க எல்லா சமயத்தை சார்ந்த மக்களும் இருக்காங்க.
அதனால ஆமா, அறிவி விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இணைந்ததாங்க. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் இணைந்ததுதான்.
இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்க ஏத்துக்கிறீங்களா?
விஞ்ஞானம் மெய்ஞானமும் இணைந்ததுதான். முதல்ல நீங்க வன்னி அரசுக்கு முதல் பதில் சொல்லுங்க. அங்க அனுராக் தாக்கூருக்கு போயிட்டீங்க. அதான் ஸ்டாலினை வந்து நீ கள்ளக்குறிச்சியை பாரு, இல்ல நான் வந்து நாங்குநேரியில வர கொலையை பாருன்னா உடனே மணிப்பூரை பாரு, உத்தரப்பிரதேச பாரு, மத்திய பிரதேசத்தை பாரு. நேத்து ஒரு வரலட்சுமி செத்து கிடக்குறாங்க, அவங்கள போய் பார்க்கல. நீ ஷாப்பிங் போறீங்க, சினிமா பாக்குறீங்க, என்னங்க நடக்குதுங்க?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.